வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் MR Surprise Giftலேருந்து வாரோம்.
ஓகே.
உங்களோட பேர்?
என் பேர் தனிஷ்டன்.
தனிஷ்டன். உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இன்றைக்கு பர்த்டேயோ?
உங்களோட பிறந்த நாளுக்கு பர்த்டேக்கு வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து எங்கிட்ட நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களை வாழ்த்து சொல்கிறதோட உங்களுக்கு கிஃப்ட்டை கொடுக்க சொல்லி. யாரா இருக்கும்?
ஓகே. யார் ஒய்ஃபாக தான் இருக்கும்.
ஏன் எடுத்த வச்சுக்க ஒய்ஃபை சொல்கிறீங்க? ஒய்ஃபின் பேர் என்ன?
பிரவீனா.
எங்கே இருக்கிறாங்க?
ஸ்ரீலங்காவில்.
ஆனால் அந்த பேர்லேருந்து எங்களுக்கு கிஃப்ட் வேற இல்லையே. உங்களுக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து பார்த்து பார்த்து நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட அன்பை ஏற்றுக்கொண்டு உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களோட பர்த்டேன்னு உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. வடிவா யோசிச்சு பாருங்க.
இல்லை, ஒய்ஃபாக தான். வேறு யார் அனுப்புகிற?
சில வேளை உங்களோட நண்பர்களாக இருக்கலாம், உங்களோட உறவினர்களாக இருக்கலாம், வெளிநாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம், சில வேளை பிரான்ஸ்லேருந்து கூட வந்திருக்கலாம். நீங்கள் வடிவா யோசிச்சு பாருங்க. உங்களோட அன்பை ஏற்றுக்கொண்டு அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் அவங்களோட அன்பை ஏற்றுக்கொள்றேன்னா நீங்கள் சரியா புரிஞ்சு கொள்ளணும் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
யார் ஒய்ஃப் தான், வேறு யார்? எங்கே இருக்க?
ஆனால் நீங்கள்
பிரான்ஸில் இருக்கலாம், இங்கே தான் இருக்குது.
சில வேளை இங்கே இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் கூட உங்களுக்காக அனுப்பி இருக்கலாம் இந்த கிஃப்ட்டுகளை வந்து.
அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒய்ஃப் தான்.
சரி, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்து நிறைய வந்திருக்கு. நாங்கள் ஒரு கிஃப்டாக பார்ப்போம், சரியா? முதலாவது கிஃப்டே உங்களுக்கு நேச்சுரல் ரோஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
Thank you,
சின்னதாக ஒரு பொக்கே வந்து நேச்சுரலாக கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்?
thank you. இப்போ ஒய்ஃப் தான், வேறு யார்?
ஆனால் நீங்கள் ஒய்ஃபையே சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் ஒய்ஃபிட்டேருந்து வேற இல்லையே.
இப்போ இல்லையா யாராவது?
உங்களோட சகோதரங்களா இருக்கலாம், உங்களோட நண்பர்களா இருக்கலாம். படிவா யோசிச்சு பாருங்க.
இல்லை
இல்லை உங்களுடைய காதலி உங்களை உங்களோட அன்பை நேசிக்கிறார்கள், அப்படி யாராம இருக்கலாம் தானே, இல்லையா?
இல்லை இல்லை.
சரி, உங்களுக்கு வந்து அடுத்த கிஃப்டை பார்ப்போம், சரியா?
சரி, பார்ப்போம்.
இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன இருக்குன்னு முதல்ல சொல்லிட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்க.
உள்ள இருக்கிறதுல என்ன இருக்குன்னு சொல்றது?
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
ஆ, ஷர்ட் ஒன்று இருக்குது, கருப்பு ஷர்ட்.
சரி சரி, உங்களுக்காக டிஷர்ட் வந்துருக்குது.
வைஃப் தான்.
என்னத்துக்காக கருத்த டிஷர்ட்டை பார்த்தோன்னே ஒய்ஃப்னு சொல்றீங்க?
வேலைக்கு போட கருப்பு ஷர்ட்
சில வேளை வேற யாரும் அனுப்பி இருக்கலாம் தானே. சரி, எதுக்கு முதல்ல இந்த டிஷர்ட் ஒருக்கா மாத்திட்டு வாங்க, மேற்கொண்டு பார்ப்போம் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை.
எவ்வளவு தான் இருக்கு.
சரி, உங்களுக்கு அளவா சரியான ஒரு அளவோடயே எங்கள்கிட்ட சொல்லி டிஷர்ட் ஒன்று எடுத்திருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
வைஃப் தான், வேற இந்த அட்ரஸ் தெரியும் உங்களுக்கு வைஃப் தான், வேற ஒருத்தருக்கு இல்லை.
ஆனா ஒய்ஃப்டேருந்து வேற இல்லையா? இந்த கிஃப்ட் வந்து அனுப்பினாக்க சொன்னவங்க நீங்க ஒய்ஃபை மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பீங்க, தங்களை கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு சொல்லி. ஆனா தங்களை தான் உங்களை வந்து நேசிக்கிறதா சொல்லி ஒரு கேளுட்டு இருந்தா இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்காக வந்திருக்குது.
உங்களுக்கு ஒரு ஃப்ளூண்டு தந்திருக்கிறோம். சில வேளை அது பிரான்ஸா இருக்கலாம், சில வேளை வெளிநாடா இருக்கலாம். அதை நீங்க தான் யாருன்னு சொல்லணும். அது வீடியோவுக்கு பயந்து சொல்லாம விட்டுறாதீங்க. ஏன்டா அவங்க நண்பை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். நீங்க சொல்லாம விட்டீங்கன்னா அவங்க நண்பை வந்து புறக்கணிக்கிறதா அவங்க ஏற்றுக்கொள்ளுவாங்க. அப்ப நீங்க பிறகு மிஸ் பண்ணிடுவீங்க அந்த பர்சனை வந்து உங்களோட லைஃப்ல மிஸ் பண்ணிடுவீங்க.
இல்லை இல்லை, வைஃப் தான்.
சில வேளை போன்ல நோண்டிட்டு இருக்கிறீங்க, சில வேளை உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பினாக்களை மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்களா உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன்னு சொல்லி.
இல்லை, வைஃப் தான். இல்லை இல்லை, வைஃப் தான்.
சரி, உங்களுக்கு என்ன கிஃப்ட் வந்திருக்கு நாங்க அடுத்தடுத்து பார்ப்போம். சரியா?
இன்னும் கிஃப்டா?
இதுல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நன்றி. என்ன பர்ஃப்யூமா?
சரி, என்ன சொல்றேன்னு தெரியாம குழம்பி போயிருக்கிறீங்க. சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்னன்னு சொல்லி.
பர்ஃப்யூம்.
நீங்க சொன்ன மாதிரி பெர்ஃப்யூம் வந்திருக்குது. எங்களுக்கே இப்போ ஒரு டவுட் வருது, பெர்ஃப்யூம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாக்குறீங்க, அதே மாதிரி பெர்ஃப்யூம் இருக்குது. சில அனுப்பினாக்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தந்திருக்கிறாங்க போலதான் இருக்கு எங்களுக்கு பார்த்தா.
சரி, இல்லை இல்லை, வைஃபாக தான் இருக்கும்.
ஆனா அவங்க அனுப்பினவங்க திருப்பி திருப்பி சொன்னாங்க, நீங்க ஒய்ஃபை மட்டும் சொல்லுவீங்க, தங்களுடைய அன்பை புரிஞ்சு கொள்ள மாட்டீங்க, அப்படி புரிஞ்சு கொள்ளாட்டா தாங்கள் உங்களோட லைஃப்ல இருந்து ஒதுங்கிடுவாங்கன்னு சொன்னாங்க. அப்ப நீங்க ஒரு நபரை வந்து உங்களோட லைஃப்ல இருந்து இழக்க போறீங்களே, என்ன செய்ய போறீங்க?
இது புதுசாக எக்ஸாங்கிறனா?
இல்லாட்டா உண்மையை சொல்லி அவங்க அன்பை ஏற்றுக்கொள்ள போறீங்களா, இல்லையண்டா வீடியோக்கு பயந்து அல்ல உங்களோட குடும்பத்துக்கு பயந்து அவங்கள மிஸ் பண்ண போறீங்களா?
இல்லை இல்லை, வைஃப் தான், வைஃப் தான்.
சரி, உங்களுக்கு வந்து அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
ஓண்டா. நன்றி.
சின்னதா ஒரு கூடையில உங்களுக்கு மாம்பழம், சாக்லேட், மற்றது கச்சான் வந்திருக்குது.
எக்ஸ்பைரி டேட்டா தான் இருக்கு, யாருன்னு இல்லடா.
வந்து இப்ப சொல்லுங்க யாரா இருக்கு? இவ்வளவு உங்களுக்கு பிடிச்ச சாமானா? மாம்பழம், சாக்லேட், மாம்பழம், சாக்லேட், கச்சான் வந்திருக்கு உங்களுக்காக. இப்ப சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி. அது உங்களுக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்குமென்னு சொல்லி கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க. அதை விட ஜம்போ பீனட்ஸ், அதாவது கச்சான் வந்து கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கு? உங்களோட சாப்பாடு ஐட்டத்துல இருந்து உங்களுக்கு பிடிச்ச டிஷர்ட்டின் சைஸ் வரைக்கும் கண்டுபிடிக்க தெரிஞ்ச ஒரு ஆளா இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு.
இல்லை இல்லை, வைஃப் தான்.
அவ்வளோத்துக்கு அளவு கடந்த அன்பை வந்து உங்களை வச்சிருக்கிறாங்க.
வேற வைஃப் தான். அடுத்தது
ஆனா வைஃப்ல இருந்து வேற இல்லையா, அதான் பிரச்சனை. சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
எங்கடா பியர் வருதா? அப்ப 100% தான்.
சரி, இந்த கிஃப்ட் வந்து ஓபன் பண்ணி பார்க்க வேணாம்னு சொல்லி இருக்கிறாங்க. இதை வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில அனுப்பியிருக்காங்களா? நீங்க பிறகு ஓபன் பண்ணி பாருங்க.
இது தூக்குனாலே தெரியும் தானே.
சரி, இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
வைஃப் தான், வைஃப் தான்.
கடைசியா நாங்க இப்ப கிஃப்டின் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
பிரவீனா தான்.
உங்களுக்கு பர்த்டே கேக் வந்திருக்கு வந்து. அதுக்கு முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நாங்க அப்படி நீங்க வைஃபண்டே சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா வைஃபண்டே இருந்து வேற இல்லை. அப்படி என்ன நாங்க கிஃப்டை திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம். ஓகே அவங்களுக்கு
எடுத்துட்டு போங்க. ஓகே, வைஃப் தான், வேற யார் அனுப்ப போறா?
இல்லாட்டா உண்மையை சொல்லி அவங்க அன்பையும் அவங்க அனுப்பின கிஃப்டையும் காப்பாத்தி கொள்ள போறீங்களா, இல்லாட்டா நீங்க கிஃப்டை திருப்பி தந்து விட போறீங்களா?
கடவுளே, இல்ல இல்ல, எடுங்க. வைஃப் தான், வேற யார் அனுப்ப போறா?
வேற யாரும் இல்லை. சரி, நாங்க கேக்கையும் பார்த்துட்டு யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
சரி, ஓகே, எடுங்க.
உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ரெட் கலர்ல தன்னுடைய இதயத்தையே பரிசளிக்கிறேன்னு சொல்லி கேக்கை வந்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யார்? கேக்கை பார்த்து யோசிக்கிறத பார்த்தா சரியா குழம்பி போய் நிக்கிறீங்க. உண்மையை சொல்ல போறீங்களா? உண்மையை சொல்றேன்னா சொல்லிடுங்க, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அன்பு வந்து நிலைச்சிருக்கும்.
தெரியாது, வைஃப் தான், வேற யார் அனுப்புற?
அதுக்கே கேட்க பார்த்து அவ்வளோத்துக்கு யோசிச்சிங்க. சில பல வேறு எதுவும் அர்த்தங்கள் இருக்குதா?
இல்ல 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 இல்ல, ஒண்ணும் இல்ல.
சரி, உங்களுக்காக இவ்வளவு கிஃப்டையும் வந்து உங்களுடைய வைஃப் பிரவீனா தான் உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா தொலை தொலை தூரத்துல இருந்தாலும் தன்னுடைய அன்பு வந்து உங்களை தீராம இருக்குன்னு சொல்லியும் உங்களோட பிறந்த நாள்ல அவங்க நேரடியா வாழ்த்து தெரிவிக்க இல்லாமலுக்கு மறைமுகமா எங்களுக்கு கூட வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா உங்களுடைய வைஃப் வந்து உங்களுக்கு இப்படி எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி?
இல்ல இல்ல இல்ல, வேற என்ன சந்தோஷம் தான்.
உங்களுக்கு சந்தோஷமா? என்ன சொல்ல விரும்புறீங்க? இவ்வளவு கிஃப்டையும் பார்த்து பார்த்து எங்களோட சேர்ந்து உங்களோட வைஃப் வந்து எங்களோட ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
உங்களுக்கு நன்றி.
நன்றி மட்டும்தானா?
வேற என்ன சொல்றா? நன்றி
சரி, நீங்க இதே சந்தோஷத்தோட குடும்ப வாழ்க்கையில நீடுழி வாழ்கணும்னு சொல்லி உங்களுடைய மனைவி வந்து வெகு சீக்கிரம் உங்களோட வந்து சேரணும்னு சொல்லியும் பிறந்த நாள்ல நீங்க இன்றைய நாளை போல இன்றைய நாளும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய மனைவி பிரவீனா சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி நன்றி.
நன்றி.
பல முத்தத்தை பார்த்தாச்சு. அட இன்னைக்குமே நான் உன்னை கண்டாய உள்ளார தீ பிடிக்கும்.
எப்பொல்லாத கண்ணாச்சு, அதில் என் தேகம் புண்ணாச்சு.
ஹே ஹோ,
அட என்னைக்குமே ஒரு சண்டை வந்தா உன் கண்ணென்ன தோக்கடிக்கும்.
ஓ வாசந்தா வேணும், ஓ நெஞ்சில நானும் உன் கூடவே நிழலா வர தோணும்.
கல்லூரும் காத்து என் மேல நிக்காத பாட்டு காதோட, நீ வந்தா 100 ஜென்மோ கூட வாரே கேள்வி இல்லாம.
உன் மூச்சு சூடு காத்தோட, உன் கையின் ரேகத்தோளோட, என்னோட ஆதி அந்தம் கோடி சொந்தம் ராணி உன்னோட.
சும்மாவா வாரே உன் கூட, உன் பேச்சு நூறு தேன் கூட, தள்ளாம வாழ என் கூட.
Thank you for watching. Like, subscribe.